வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுதந்திர தின விழாவுக்கு தயாராகும் அநுர அரசாங்கம். சுதந்திர கட்சியின் மீளெழுச்சி பயணத்தில் கடும் முடிவுகள் எடுக்கப்படும் சாமர சம்பத் எம்பி எச்சரிக்கை. எதிரணியின் மிரட்டலுக்கு இந்த அரசு அடிபணியாது அமைச்சர் லால்காந்த விளாசல். மீண்டும் ஆரம்பமாகும் பாடசாலைகள் விடுமுறை குறித்து கல்வி அமைச்சின் அறிவிப்பு. போதைப் பொருளை ஒழிக்க அதிரடி நடவடிக்கை, போலீசாரால் விசேட தொலைபேசி எண்கள் அறிமுகம். இலங்கை முழுவதும் நிலவும் கடும் குளிரான காலநிலை தொடர்பில் வெளியான தகவல். மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்துவது அரசாங்கத்துக்கு சிறந்ததல்ல, எச்சரிக்கும் ரவி கருணாநாயக்க.
தொடர்வன விரிவான செய்திகள். இவ்வாண்டு தேசிய சுதந்திர விழாவை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் சுதந்திர தின விழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தின விழா கொண்டாடப்படுகின்றது.
குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து தற்போதைய அரசாங்கம் புதியதொரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி ஆட்சி அமைத்து வருகின்றது. தேர்தல் மேடைகளில் வழங்கிய வாக்குறுதிகள் இதுவரையில் முறையாக நிறைவேற்றப்படவில்லை என அரசாங்கம் மீது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் கூட மக்கள் மத்தியில் தற்போதைய அரசாங்கம் மீது வரவேற்புகள் உள்ளதாக அரசியல் ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கடந்த ஆண்டு தேசிய சுதந்திர தின நிகழ்வுகள் மிக குறைந்த செலவில் நடத்தப்பட்டதாகவும் இவ்வாண்டு அதனை திட்டமிட்டு முறையாக நடத்த அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் ஆளும் தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீள கட்டியெழுப்பும் பயணத்தின் போது கடுமையான முடிவுகளை எடுக்க நேரிடும் என்று அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தேசிய அமைப்பாளர் பதவி என்பது சவாலான விடயமாகும். இந்த பதவியை வகித்துக் கொண்டு முன்னோக்கி செல்கையில் கட்சிக்காக வேலை செய்யக்கூடியவர்களுடன் தான் இணைந்து செல்ல முடியும். புகழுக்காக பதவிகளை வைத்திருப்பவர்களுடன் பயணிக்க முடியாது. எனவே கடுமையான சில முடிவுகளை எடுக்க நேரிடும். அவ்வாறு முடிவுகளை எடுக்கும் போது தவறாக நினைக்க வேண்டாம் என கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் கனவுடன் எவரும் செயல்பட முடியாது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்து செயல்படுமாறு கட்சியை விட்டு சென்றவர்களையும் அழைக்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சிகளின் மிரட்டல் நாடகங்களுக்கு இந்த அரசு அடிபணியாது என்று அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். போலியான விடயங்களை குறிப்பிட்டுக் கொண்டு ஒரு தரப்பினர் போராட்டத்தில் ஈடுபடுகின்றமையாலும் இன்னொரு தரப்பினர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டமையாலும் புதிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்தல் பிற்போடப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நடைமுறையில் தோற்றம் பெற்ற சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்காகவே ஆறாம் தரத்துக்கான புதிய பாடத்தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை பிற்போடப்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் தற்போதைய பிரதான பேசுபொருளாக கல்வி சீர்திருத்தம் காணப்படுகின்றது. எதிர்க்கட்சிகளின் போலியான குற்றச்சாட்டுகளினால் தவறான நிலைப்பாடு தீவிரமடைந்தது. எதிர்க்கட்சித் தலைவரும் இனவாதிகளின் நிலைக்கு தள்ளப்பட்டமை அதிருப்திக்குரியது. புதிய கல்வி சீர்திருத்தத்திற்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபடுகின்றமையாலும் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டமையாலும் புதிய கல்விக் கொள்கையை அரசு பிற்போடவில்லை. ஆறாம் தரத்திற்கான புதிய பாடத்திட்டம் மாத்திரமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதிய கல்விக் கொள்கை தொடர்பில் விரிவான கலந்துரையாடலில் ஈடுபடுவோம் என்றார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள அரச பாடசாலைகள் நாளை முதல் மீண்டும் ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பாடசாலை தவணையின் முதல் கட்டம் நாளை முதல் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய மாணவர்களுக்கு பிப்ரவரி பதினான்கு முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் மார்ச் மூன்று முதல் ஏப்ரல் பத்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாகி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை வரை நடைபெறவுள்ளது.
நாட்டில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் பொதுமக்கள் தமக்கு கிடைக்கும் தகவல்களை நேரடியாக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களுக்கு வழங்குவதற்கான விசேட தொலைபேசி எண்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை தொடர்பான ரகசிய தகவல்களை அந்தந்த பிரதேசங்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு உடனடியாக தெரிவிப்பதன் மூலம் குற்றவாளிகளை கைது செய்ய பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க முடியும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி பின்வரும் மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அந்தந்த மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களை தொடர்பு கொள்ளலாம். கம்பஹா மாவட்டம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஆறு பூஜ்ஜியம் எட்டு, கொழும்பு வடக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஐந்து ஆறு ஐந்து, காலி மாவட்டம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று நான்கு ஐந்து இரண்டு. தகவல் வழங்குவோரின் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும் எனவும் போதைப் பொருளற்ற சமூகத்தை உருவாக்க இந்த விசேட பொறிமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
இந்தியாவின் நிலப்பகுதிகளில் இருந்து வரும் காற்றின் ஓட்ட முறைகள் காரணமாக சில பகுதிகளில் காலை நேரங்களில் குளிர்ச்சியான காலநிலை நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இயக்குநர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தற்போது நாட்டில் நிலவும் வடகிழக்கு பருவ பெயர்ச்சி காலநிலை பிப்ரவரி இறுதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இறுதி வரை பெரிய அளவில் மழை பெய்ய வாய்ப்பில்லை என கணிக்கப்பட்டுள்ளது. மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் இடைப்பருவ காற்று நிலைமை உருவாகும். எனினும் அந்த காலப்பகுதியில் குறிப்பிடத்தக்க அளவிலான மழை வீழ்ச்சி கிடைக்க வாய்ப்பில்லை என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்காலிக மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் மழையற்ற வானிலை நிலவக்கூடும் என அவர் கூறியுள்ளார். விவசாயம், நீர்ப்பாசனம் மற்றும் மகாவலி போன்ற நீர்த்தேக்கங்களில் இருந்து தேவையான நீர் வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
நாட்டின் தென்மேற்கு பகுதியில் அதிகாலை வேளையில் கடும் குளிர் நிலவுவதுடன் சில மாகாணங்களில் பனிமூட்டமான சூழல் காணப்படுகின்றது. நுவரேலியாவில் இந்த நாட்களில் உறைபனி காணப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாட்டின் குறைந்தபட்ச வெப்பநிலையாக பதினொரு புள்ளி ஏழு பாகை செல்சியஸ் நுவரேலியாவில் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த அரசாங்கம் அரசியல் அமைப்பிற்கு ஏற்ப செயற்படுவது உண்மையெனில் இந்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். அவ்வாறில்லையெனில் அது அரசாங்கத்தின் தொடர்ச்சியான பயணத்திற்கு சிறந்த பாதை அல்ல என பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அவை சரியான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே வெளிநபர்களின் தலையீடுகள் தவிர்க்கப்பட்டு உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியமானதாகும். எவ்வாறிருப்பினும் பொருத்தமான நேரத்தில் இந்த இரு கட்சிகளும் உத்தியோகபூர்வமாக இணைந்து பயணிக்கும். மாகாண சபை தேர்தலை இனியும் இந்த அரசாங்கத்தால் காலம் தாழ்த்த முடியாது. இந்த அரசாங்கம் அரசியலமைப்பிற்கு ஏற்ப செயல்படுவது உண்மையெனில் இவ்வாண்டு மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். அவ்வாறில்லையெனில் அது அரசாங்கத்தின் தொடர்ச்சியான பயணத்திற்கு சிறந்த பாதையல்ல. உண்மையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னரே மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டிருக்க வேண்டும். எதற்காக தேர்தல் நடத்தப்படவில்லை என்பது தெரியாது. அந்த சந்தர்ப்பத்தில் தேர்தலுக்கான நிதி காணப்பட்டது. அரசியலமைப்பிற்கமைய செயல்படுவதாக கூறிக்கொண்டிருக்கும் இந்த அரசாங்கம் கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு பொருத்தமான ஒருவரை பரிந்துரைக்க தவறியிருக்கிறது. ஜனாதிபதியால் பரிந்துரைக்கப்படும் பெயர் அரசியலமைப்பு பேரவையால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். ஆனால் அவரால் பரிந்துரைக்கப்பட்ட நான்கு பெயர்கள் அரசியலமைப்பு பேரவையால் நிராகரிக்கப்பட்டுள்ளன. கணக்காய்வு திணைக்களத்திற்கு வெளியிலிருந்து ஒருவரது பெயர் பரிந்துரைக்கப்படுகிறது என்றால் அதற்குள் அடுத்தடுத்த நிலைகளில் பொருத்தமானவர் இல்லை என்பதே அர்த்தமாகும். இந்த பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுதந்திர தின விழாவுக்கு தயாராகும் அநுர அரசாங்கம். சுதந்திர கட்சியின் மீளெழுச்சி பயணத்தில் கடும் முடிவுகள் எடுக்கப்படும் சாமர சம்பத் எம்பி எச்சரிக்கை. எதிரணியின் மிரட்டலுக்கு இந்த அரசு அடிபணியாது அமைச்சர் லால்காந்த விளாசல். மீண்டும் ஆரம்பமாகும் பாடசாலைகள் விடுமுறை குறித்து கல்வி அமைச்சின் அறிவிப்பு. போதைப் பொருளை ஒழிக்க அதிரடி நடவடிக்கை போலீசாரால் விசேட தொலைபேசி எண்கள் அறிமுகம். இலங்கை முழுவதும் நிலவும் கடும் குளிரான காலநிலை தொடர்பில் வெளியான தகவல். மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்துவது அரசாங்கத்துக்கு சிறந்ததல்ல எச்சரிக்கும் ரவி கருணாநாயக்க.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.